ஆமா, இவர் அப்படியே தகதண்டு எம்ஜிஆர் கலர் அப்படியே கருத்துட்டாலும் வந்து
கருத்துட்டாலும் வந்து எம்ஜிஆர் கர மனுஷன் நிறத்துல எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கு மனுஷன், கவனம்.
உனக்கு போட்டுக்கொள்ளுங்கப்பா, நீங்களே போங்க.
ஒன்றுமே வேணாம்ன்றது இப்ப மெதுவா கொப்பியில ஆரம்பிக்குது. சரியா? கொப்பி வேணும் பண்ணிட்டு இப்ப இந்த கொஞ்சம் தலை ஏதாவது ஒண்ணு கேட்கும். ஆனா நாங்க புல் வட்டுங்க.
வேலைக்காரியா கூட்டி கொண்டு வந்தவர் அதுதான் நான் கொடுத்தாச்சு. மனுஷிமாரோட சனக கூடாதப்பா, பேசாம இருந்தா நாங்க செய்வோம் எல்லாம். மேல இருந்து கடலை நீங்க பார்க்கலாம். கதிரியல் போட்டிருக்கணும், ஓலையால மேய்ஞ்சிருக்கணும். நான் இவியோட பர்சனல் ஃபோட்டோகிராஃபர் நான் தானே வேண்ட.
இல்லையா? இன்றைக்கு
ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நாங்கள் இப்போ சாப்பிட்றதுக்கு வலிக்கிட்டோம். எப்பயுமே நான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வலிக்கிட்டோம் சாப்பிட்றதுக்கு வலிக்கிட்டோம் தான் சொல்கிறது. சாப்பிட்றதுக்காக தான் வந்ததே. இங்கே மூணு நேரமும் சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்க மாட்டீங்க, மூணு பேரும் பெருத்துட்டோம். வீட்டு என்னன்னு சொல்கிறது, ஒரு நேர சாப்பாடு ரெண்டு நேர சாப்பாடு விட்டுறது. இங்கெல்லாம் அப்படி இல்லை, மூணு நேரமும் சரி போய் சாப்பிடுவோம் என்றுட்டு சாப்பிட்றது. மூணு நேரம். அப்போ சரி ஓகே விடிய இந்த முறை ஹாலிடேல தான் இவ ரெண்டு பேருமே விடிய சாப்பாட்டுக்கு எனக்கு முன்ன விளம்பி நிற்கணும். ரெண்டு பேரும் மனுஷனுக்கெல்லாம் பசி.
ம் இந்த ஹாலிடேல நாங்க தான் முதல்ல எழும்புறது.
இந்த இந்த ஹாலிடேல மனுஷனுக்கெல்லாம் சரியான பசி.
ம் ஒரே சாப்பிடுறதான் பாருங்க எப்படி வந்துட்டு ஒரே நான் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன். இந்த இந்த ஹாலிடேல நான் ஃபுல் சாப்பாடு, ஒரு சாப்பாடை கூட இன்னும் நாங்க மிஸ் பண்ணல.
ஓ ஃபுல் சாப்பாடு, ஒரு சாப்பாடுமே நாங்கள் இது வரைக்கும் சாப்பாடு.
மூன்று நேரமும் போறது, மூணு நேரம் வயிறு ஃபுல்லா சாப்பிடுறது, ஃபுல்லா அடிச்சுட்டு.
ஆனா இது நாள் வரைக்கும் நாங்க வந்தப்பா எந்த சா ஹோட்டல்லையுமே மூணு நேரம் சாப் ரெண்டு நேரம் சாப்பாடு சாப்பிட்டதே இல்லை, ஒரு நேரம் சாப்பாடு மட்டும். என்ன நடக்குதுண்டா இங்க?
ம்.
நாங்கள் அவ்வளோ இடம் வெளியில போயே இல்லை, ஒரே ஒரு நாள் தான் போனோம் நாங்கள். எங்களுக்கு பிடிக்க இல்லை போகிறதுக்கு. ஏனெண்டா உள்ளுக்குள்ளேயே ஆரியாக்கு நிறைய இருக்குது. அப்போ ஏன் வெளியில கூட்டிட்டு போவானுண்டு இப்போ ஒன்று ஒரு வித்தியாசமான விளையாட்டு மாதிரி ஒன்று இருக்கு பக்கத்துல. இங்கேருந்து ஒரு ஏழு நிமிஷம் தான் கார்ல. அதுக்கு போவோமான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். மற்றபடி வேறு ஒன்றுமே நாங்கள் புக் பண்ணல இந்த முறை.
ம்.
நிறைய இருக்குது இங்க, ஆனால் நாங்கள் போயே இல்லை.
அப்போ இல்லை, ஏன்னா இந்த முறை வரும்போதே ஆரியா கண்டி தான் நாங்க வந்தாங்க.
ஏன்னா
இந்த ஹோட்டலே ஆரியா கண்டி தான் புக் பண்ணி வந்தாங்க. அப்ப அதால இதுக்குள்ளே நிறைய அடுக்கு இருக்குது ஆரியாக்கு விளையாடுறதுக்கு.
ம்
ம்
விளையாடுறதுக்கு நிறைய இடம் இருக்குது. அப்போ சரி ஓகேன்னு ஓட்டி இதுக்குள்ளேயே அதோட வெதரும் அவாக்கும் என்ன பசையான வெக்கையா இருக்க வெளியில அவா சினக்கிறா.
ம். வெக்க, பயங்கர வெக்க. ம் ம்
அப்போ இதுக்கு என்ன தண்ணிக்குள்ள அவ கொஞ்சம் ஓகேயா இருக்குது. சரி இவ்வளோ நாளும் ஸ்விம்மிங் பூலில் தான் குளிச்சு கொண்டிருந்தவா இன்றைய கடற்கரையில கொண்டு போய் விட்டு குளிப்ப வந்துட்டு எல்லாம் வெளிக்கு நெஞ்சு வரங்க சன் கிரீம் எல்லாம் போட்டு எடுத்து கொண்டு போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவாவை அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே கடற்கரையை கூட்டி கொண்டு போய் ஆளை குளிக்க விடுவோம்ன்னுட்டு பிள்ளைய வந்துட்டு அவாக்கு உடுப்புகள் எல்லாம் எடுத்து கொண்டு போகப்படுது. நான் குளிக்க இவி ரெண்டு பேரும் தான். இவ ரெண்டு பேரும் இறங்கி வேணும் கடற்கரைக்குன்னு நினைக்கிறேன். வெளியில இருந்து நான் சும்மா அப்படியே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுக்க சரி. நான் இவியோட பர்சனல் ஃபோட்டோகிராஃபர் நான் தானே வேண்ட.
இல்லையா? இன்றைக்கு புக் பண்ணிருக்கிறோம் போட்டோகிராஃபிக்கு, வீடியோ போட்டோக்கு புக் பண்ண.
இல்ல இந்த ஹாலிடே எனக்கு என்ன உண்மையாவே ஒரு வேலைக்காரிக்காகத்தான் கொண்டிருக்கிறபடி நான் நினைக்கிறேன். இது சொன்னவே நான் நம்ப இல்லை. அப்போ இல்லை நான் என்ஜாய் பண்ணுவேன்ட்டு. ஆனால் பார்த்து கேட்டு சொல்லிட்டா ஃபுல்லாக அப்படியே பின்னால் தெரியும், அப்படியே ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்துக்கிட்டு தான் தெரியும். ரெண்டு பேரும் குளிச்சு கொண்டே இருக்கணும். அப்படியே குளிக்கணும், பின்னேரம் குளிக்கணும், பிறகு வந்து வீட்டை குளிக்கணும் ரூமில்.
என்ன முதல்ல அவன் குட்டி ஸ்விம்மிங் பூல்லாம் நாங்களும் போய் அவ அவ விளையாடுறது தாழ்வும் இல்லை பெருசா. இந்த முறை எங்கட பெரிய ஸ்விம்மிங் பூலுக்கு கூட்டிட்டு போக போறோம் ஆளை.
ம்
இன்றைக்கு அதான் பிளான் பண்ணிருக்கு, நாங்க குளிக்கிற ஸ்விம்மிங் பூலுக்கு. அப்ப இந்த மாதிரி ஜெஸ்ஸி சொல்ல தானும் குளிக்க போறான்.
நானும் குளிக்க போறேன் இன்றைக்கு.
இடைக்குள்ள போட்டோ எடுத்து எடுத்து ஆளுக்கு பொறாமை ஆயிட்டு.
எனக்கு களைச்சிட்டேன் நான், பொறாமையை விட களைச்சிட்டேன்.
சரியா, கலைக்கையில பொறாமை ஆயிட்டு.
வெளியில இருந்து வேலை போட்டோ எடுக்கிறதுக்கு அந்த தண்ணிக்குள்ள போய் பேசாம இருந்தா கூட பரவாயில்லைன்ற மாதிரி இருக்கு.
சரியா,
இன்றைக்கு நான் என்ன செய்ய போறேன்னா, வேலை ரெண்டு பேர்ட்ட இருந்து எஸ்கேப் ஆகி தண்ணிக்குள்ள போய் தவளை மாதிரி இருக்க போறேன் பேசாம.
அதான் அதான் இன்றைக்கு ஒருவேளை நான் தான் போட்டோகிராஃபரோ தெரியாது. இது ரெண்டு இறங்கினா
அதுதான்.
என்ன இது என்ன இதுல போயிட்டு இதான் இப்ப எங்கட ஸ்விம்மிங் பூலுக்கு இன்றைக்கு ஆளை கூட்டிட்டு போக மாட்டேன். இதெல்லாம் பாதுகாப்பாட்டு இது நிறைய எல்லாம் வச்சிருக்கிறார். இது இன்னொன்று வட்டம் பாருங்க.
ஆனா இப்ப இதை சாப்பிட்றதுக்கு கொண்டு போயிடலாது, நீங்க வச்சுட்டு வாங்க.
அப்ப வச்சுட்டு வந்துதான் எடுத்துட்டு போகணும். இல்ல நான் கடற்கரை கொண்டு வரதான் முதல் கடற்கரைக்கு தான் போக போறோம்.
நாங்க போயிட்டு ஆ ஓ ஓ கடற்கரைக்கு தானே என்னை குளிக்க போறேன்.
அனுப்ப அனுப்ப கடற்கரையில் இதுல கொண்டு இருத்தி விட்டா சிங்கி ஆரியா ஸ்ரீலங்கா போய் தனிப்பா போய்
ஸ்ரீலங்காவில் போய் மாமி தான் தூக்கி பிடிக்க சரியா தான் என் பேத்தி வந்திருக்காள் என்ன பாக்குறதுக்கு நீந்தி கொண்டு வந்துட்டாள்.
மாமிதான் தூக்குவா கடல்லையா வந்து அரிசியை பார்த்து ரெண்டு மணியா கடல்ல விட்டு அனுப்புற ஐடியா. இது ஸ்விம்மிங் பூலுக்கு இதை வந்துதான் பின்னேரம் தான் ஸ்விம்மிங் பூலுக்கு திரும்ப போவோம்.
கடவுளே.
பின்னேரம் முடிய குளி இப்ப போய் கடல்ல குளிச்சுட்டு பின்னேரம் திரும்பி ஸ்விம்மிங் பூலுக்கு போறோம்.
பின்னேரம் நான் ஐயோ கொஞ்ச நேரம் இருப்ப வேண்டிய சொல்லுவேன், இதுக்குத்தான் நான் புக் பண்ணியே வந்தேன்.
அதுக்கு தான் இதை எடுத்து வேண்டி வச்சுக்கிறோம்.
நான் இவ்வளோ தூரத்துக்கு நான் என் பிள்ளைக்காக இது இந்த இதுல குளிக்க வைக்கத்தான் கொண்டாந்தேன். நான் விடப்பாட்டு ரெண்டு மாதிரி. சரி நான் வீட்டில் நான் ரூமில் இருக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்கினாலும் அதுவும் போயினவில்லை.
எங்களுக்கு டைம் பாஸுக்கும் ஆள் இல்லை. அதை எடு, இதை எடுத்துட்டாங்க, அதை எடுத்துட்டாங்கன்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை. இல்ல கூட்டிட்டு போறது.
யா நாங்க சாப்பிட போறோம்.
சாப்பிட போறோம்.
சாப்பிட்டுட்டு அதை விட இன்னும் ஒன்று என்னண்டா, ஏன் நாங்க தொடர்ந்து சாப்பிட்றோம்டா, எங்க சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருக்குது, உண்மையாவே நல்லா இருக்குது.
சாப்பிட்டுட்டு செம்மையா இருக்கு. ம்
இப்ப குடிக்கலாம் போல இருக்குது எனக்கு.
மனசு கொஃபி வேணுமா? சாப்பாடு ஒன்றுமே வேணாம்ன்றது இப்ப மெதுவா கொஃபியில ஆரம்பிக்குது. சரியா, கொஃபி வேணும் பண்ணிட்டு இப்ப இந்த கொஞ்சம் தலை ஏதாவது ஒண்ணு கேட்கும். ஆனா நாங்க புல் வட்டிங்க. இந்த ரொட்டி பிடிச்சிருக்கோம்.
இது என்ன இந்த மரம் என்னப்பா, பேரிச்சம்பழம்
எப்படி குளியா காய்ச்சி
காய்ச்சிருக்குது இங்க. இந்த மரத்துலயே நிறைய குலை குலையா கிடக்கு. எல்லாமே பேரிச்சம்பழம் மரம் தான். அங்கால இங்கால இங்க பாருங்க, ஜிம் கட்டி வச்சிருக்கேன். எப்படி ஜிம்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. இது உடம்ப குறைக்கிறதுக்கு நீங்க இங்க வந்து ஜிம் செய்யலாம். எங்களுக்கு தேவையில்லாத ஒரு ஏரியா உண்டு. ஓலையால மேய்ஞ்சிருக்கணும் ஜிம்.
எல்லாமே ஓலையாலான்னு மேய்ஞ்சிருக்கு. ஓலையாலையா அந்த எங்களோட ஒரு புல்லால. என்னண்டு பார்த்தீங்கன்னா கடற்கரையில வெக்க
மாயிலாம இருக்கு. நடந்து நான் களைச்சிட்டேன். என்ன அடிச்சு அடிச்சு போடுறீங்க?
தேசாட்டோட அடிப்போம்
அதுதான்.
சரியான வெக்கையா கிடக்குது.
ம்
போடாட்டிக்கு சரி வராது.
பார்த்தீங்களா, மனுஷன் பியூட்டியில கவனமா இருக்கு.
அது சரி, இதுக்கு பியூட்டிக்கும் சன்க்ரீமுக்கும் சம்மந்தம் இல்லை.
கருத்துட்டால் மட்டும்தான் மனுஷன் கருத்துட்டால் மட்டும் எம்ஜிஆர்
ஆமாம், இவர் அப்படியே தகதண்டு எம்ஜிஆர் கலர் அப்படியே கருத்துட்டாலும் வந்து
மனுஷன் நிறத்துல எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கு மனுஷன் கவனம்.
உனக்கு போட்டுக்கொள்ளுங்கப்பா, நீங்களே போங்க. காணல.
உங்களுக்கு நீங்க கட்ட விஷயம் தெரியல. ஆரியா இங்க இருக்கும்போது கடலுக்கு போயிட்டு தெரியா போயிட்டு பாதி தூரத்துல நிக்குது. எங்களை பார்த்துக்கொண்டு அதை காணும் இல்லை. அதான் இருந்த போல கட்டையா இருந்தா தெரியாதுதான். போடுங்க. இப்ப கடல்ல போய் குளிக்க போறேன். குளிக்கல ஆரியா தான் குளிக்க போகுது. கடைசியில நான் மூட் மாறிடுவோம்.
ஆரியா ஆரியா நானே இதுல நிற்க இருக்கிறேனே, நல்லா காத்தா இருக்கு, நல்ல இடமா இருக்கு.
நீங்க போடுங்கன்னா ஆரியா கூட்டிட்டு வர. இது சரிதான். ஆறா அவ அவ விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். அப்போ இந்த பிள்ளைண்ட நிறம் எல்லாம் போயிருக்கு. என்ன
அங்க போய் கொண்டிருக்கிறோம் கடலில் குளிக்கிறதுக்கு. இங்க பாருங்க, இதுல இவியல் ஹாக்டைல் மாக்டைல் எல்லாம் போட்டு தருவினோம். பாருங்க, ஒரு மேல போட்டிருக்கணும் படி மாறி போட்டு மேல இருந்து கடலை நீங்க பார்க்கலாம். கதிரியல் போட்டிருக்கணும். ஒட்டகம் இருக்கு, ஏற போறீங்களோ போட்டோ எடுக்க போறீங்களாமான்னு கேட்டவே நாங்க வேணான்னுட்டோம். எகிப்திலேயே ஒட்டகத்துல ஏறி காணும். சந்தோஷத்தை பாருங்க, ஆரியாட சந்தோஷத்தை பாருங்க.
நல்ல வெதர் உண்டு, எங்களோட ஊர் மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிட்டு ரெண்டு பேரும் இன்னும் வரையில. ரெண்டு பேரும் வரையணும் பாருங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு என்ன ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு வர மாட்டாவாமோ? இங்கே பாருங்க, இப்படி பறக்கணும் பாருங்க. இந்த கடற்கரையில் பார்த்தீங்கன்னா குதிரை சவாரி செய்யலாம், மற்ற ஒட்டகத்தில் போகலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் நாங்கள் ஒன்றுமே செய்யலை. இந்த ஏற்கனவே எல்லாமே ஜித்தில் செய்தபடியாக வீண் காசுன்னு ஒன்றுமே செய்யலை. அப்படி என்ன ஒரு ஆள் கேட்டவர், ஒட்டகத்தில் ஆரியாவை ஏற்றி படம் எடுக்க வாங்க வாங்கோண்டு போயில்லை. என்ன இவ்வளோ நேரம் குளிச்ச விழா ஃபுல்லாக
ம் அவர் தண்ணிக்குள்ள விழுந்து விழுந்து விழுந்துவார். என்ன வேணும் உங்களுக்கு?
ஜூஸ், இது மொரேன் ஜூஸ் எனக்கு.
நாங்க உங்களுக்கு பீர், உங்களுக்கு பீர், எனக்கு கொக்கோ கோலா.
இது பியரா?
வேண்டா கொண்டா.
ஆரேஞ்ச் ஜூஸ், ஃபேண்டா, ஃபேண்டா எங்களோட ஒரு ஃபேண்டா. கூழுக்கு நல்லா இருக்கு வேணாம்ப்பா வெக்கைக்கு.
நல்லா இருக்கு. கத்த கத்த மனுஷன் தான் நாங்கள் ஹொலிடேயும் கூட்டிட்டு வந்து நாங்கண்டு அன்றைக்கே சொன்னாங்கல்ல, இதுக்கு தான் இதுக்கு தான் கூட்டிட்டு வர்றது.
பேக்கெல்லாம் கொடுத்துட்டேன். ஈர உடுப்பு பாரமாக கிடக்குது.
பாத்தீங்களா இப்ப என்ன வேலை காரணம் ஆக்கிட்டு ரைட்டா தான் புள்ளைய தூக்குறேன்னு
ம் கொஞ்சம் இதை கொண்டு வந்தா நிறைய கதைச்சவர் கூட கதைச்சவர் தான் எல்லாம் கொடுத்தாச்சு.
அதான் இது வாயை மூடிட்டே பேசாம வந்திருக்கலாம்.
அதுதான் என்ன நான் இந்த பாடல அதை ரியலைஸ் பண்ணாமலே வந்திருப்பேன்.
அதான்
வேலைக்காரியா கூட்டி கொண்டு வந்தவர் அதுதான் நான் கொடுத்தாச்சு. மனுஷிமாரோட சனக கூடாதப்பா, பேசாம இருந்தா நாங்க செய்வோம் எல்லாம்.
நம்ம வந்து
என்ன இது அணிஞ்சு பாருங்க பாருங்க, இது பெரிய ஆட்கள் சரி. இங்கே பாருங்க, தண்ணி உள்ள ஃபுல்லா தண்ணி எப்படி சரைக்கணும் பாருங்க.
ஆ
இதுக்கு இன்னமும் வரையில நாங்க என்னப்பா இவாட விளையாட்டுல இருக்கிறபடியா நாங்க இந்த விளையாட்டுக்கு இன்னமும் வரையில.
ம் ஸ்விமிங் பூலுக்கு போவோம். சாப்பிட்டுட்டு போனா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. என்ன என்ன இவ்வளோ முழுக
பாருங்க ஃபுல்லா எல்லாருமே வெளியிலான் இருக்கணும். ஃபுல்லா எல்லாருமே வெளியிலானுங்க பாருங்க எப்படி தண்ணி ஓடுதுன்னு பாருங்க. அம்மா அது இவ்வளவு தூரமா இருக்கு, இதுக்கு எல்லாம் நான் சறுக்க மாட்டேன்.
எவ்வளோ முழுக அந்த பிள்ளை
எல்லாரும் பாருங்க எப்படி மேக்கப் பண்ணப்படுதுன்னு மட்டும் பாருங்க. கடவுள் காக்க மஸ்காரா எடுத்து சொக்கைக்கு பூசுது மேக்கப். இப்பதான் முடுக வாத்துட்டு கொண்டு வந்து வச்சேனா திருப்ப முடுக வாக்க வேணும்.
உங்களுக்கு யாராச்சும் கல்யாண வீடு சாமர்த்திய வீட்டுக்கு மேக்கப் வேணுமெண்டா நான் வீட்டை ஒரு ஆள் வச்சிக்கேன், கொண்டு வந்து நீங்கள் மேக்கப் பண்ணலாம். இங்கே வித்தியாசமான மேக்கப்பாக இருக்கும், இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத மேக்கப். அது முடிஞ்சுது, அதில் சோழி முடிஞ்சுது. இனி அதங்க இனி நான் அடிக்கிறது பாருங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அப்படி மேக்கப் பண்ணப்படுதுன்னு பார்த்தீங்களோ? உங்களுக்கு யாராச்சுக்கும் மேக்கப் வேணுமென்று சொன்னால் கல்யாண வீடு சாமர்த்திய வீட்டுகளுக்கு என் பிள்ளையை பிடிக்குங்கோ, நல்ல வடிவாக மேக்கப் பண்ணிவிடும். வித்தியாசமான ஒரு மேக்கப் உண்டு, கேளுங்க எப்படின்னு பாருங்க. இப்போ தான் முழுக வாத்திட்டு கொண்டு வந்து விட்டேன் நான். சரி, இனி திருப்ப எல்லாம் பார்க்க சரி. ஆத்தே கடவுளே.
Hi friends. நிறையா சாப்பிடுது. இது என்ன சாப்பிடுது? இங்க நூல் பாண்டை அவுத்து வச்சுட்டு தலையை அவுத்து விட்டுட்டு அந்த பேபி தூங்குது. இங்க என்ன செய்தாரும் பாருங்க.
இந்தியான் டைம் அப்படியே ரெண்டு ஃபுல்லாக குளிச்சு, என்ன கடல்ல குளிச்சு, பிறகு வந்து ஆரியா விளையாடுற இடத்துல குளிச்சு, பிறகு வந்து பெரியாக்கள் விளையாடுற இடத்துல குளிச்சு விளையாடி.
கடல்ல குளிச்சு, ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சு.
ஓ இன்னைக்கு அந்த ஃபோனும் பழுதானோன்னா ஃபோனும் எடுக்கல, அப்படியே வச்சாச்சு. சரி கொஞ்சம் காயட்டு பண்ணி எந்த ஃபோனையுமே கொண்டு வச்சாச்சு.
ம்.
ஓகே, நாங்கள் ஃபோன் ஒன்று இருக்கோம், அப்படியே போய் குளின்னு குளிச்சு மாறி மாறி அப்படியே எல்லாம் இங்கே ஃபுல்லாக அப்படியே அந்த டயர்டாக இருக்கு, உடம்பு அலுப்பாக இருக்க வேண்டிய குளிச்சு குளிச்சு டயர்டா. அது வேற எங்களோட பெரியாக்கள் ஸ்விம்மிங் பூல் சரியான தாழ்வு உண்டு.
ம்.
நான் புலப்பது என்ன தாக்குற தண்ணியை பாரு.
நானே தாங்க நான் ஆரியா தூக்கி நடந்து போன செகண்ட் உள்ள போயிட்டேன். கட்டு கட்டி போட்டு படுக்க சரி.
ஆரியாக்கும் இவருக்கும் நல்லா பசி வந்துட்டது.
ம்.
ஏன்னா தண்ணிக்கெல்லாம் அவ்வளோ ஆட்டம் போட்டு.